ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த மாதத்துக்காக கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 34:5. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், முகங்கள் வெட்கப்படவில்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டில் உள்ள பரிசுத்தவான்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு போன்ற பரிசுத்தவான்கள் இயேசுவை நோக்கி பார்த்தார்கள். ஆண்டவர் வெட்கப்படுத்தாமல் நடத்தினார். ஏனென்றால் தேவன் அவர்களை அழைத்தார், வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். ஆகையால் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது எல்லா காரியத்திலையும் வெட்கப்படுத்தாமல் ஆசீர்வதித்து முகத்தை பிரகாசமடைய செய்தார். அதே தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். ஆகிய நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட அவர் நம்மை பிரகாசிக்க வல்லவராக இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், அவர் எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவர் என்னென்ன காரியத்தில் நம்முடைய வாழ்க்கையில் வெட்கப்படுத்தாமல் நம்மை நடத்துவார் என்று பார்ப்போமாக. முதலாவதாக பாவ மன்னிப்புக்காக இயேசு நோக்கி பார்க்கும்போது நம்மை வெட்கப்படுத்த மாட்டார். அந்த நாட்களில் ஆண்டவராக இயேசு ஊழியம் செய்யும்போது பரிசேயர் சதுசேயர் இயேசுவை தேடி வந்தார்கள். ஏனென்றால் குற்றம் கண்டுபிடிக்கும்படியாக நியாயப்பிரமாணத்தின்படி இவர் போதிக்கிறாரா, காரியத்தை செய்கிறாரா என்று சொல்லி குற்றம் கண்டுபிடிக்கும்படியாக வந்தார்கள். ஆகையால் அவருடைய வாழ்க்கையில் வெட்கப்பட்டவர்களாக போய்விட்டார்கள். உண்மையாக ஆண்டவர் தேடி வந்த மக்கள் பாவம் மன்னிக்கப்பட்டார்கள், குணமாக்கப்பட்டார்கள். குறிப்பாக யோவான் 8ஆம் அதிகாரத்தில் விபச்சார பாவத்திலே கையும் களவுமாய் பிடிக்கப்பட்ட ஒரு சகோதரியை கொண்டு வந்தார்கள். ஆண்டவராக இயேசுவை சோதிக்கும்படியாக மோசேயின் பிரமாணத்தின்படி இவளை கல்லெறிந்து கொள்வது நியாயமா என்று சொல்லி கேட்டார்கள். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தரையிலே கீழே குனிந்து தரையில் எழுதத் தொடங்கினார். 10 கட்டளை எழுதினார். பின்பு சொன்னார், உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது கல்லெறிய கடவன் சொன்னார். அவர்கள் தங்கள் மனசாட்சியில் குத்தப்பட்டு அந்த இடத்தை விட்டு போய்விட்டார்கள். தம்முடைய பாவத்தை உணர்ந்தார்கள். அந்த பாவ மன்னிப்புக்காக இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர்கள் இந்த உலகத்தில் தைரியமாக வாழ விரும்பவில்லை. ஆனால் அந்த சகோதரி அந்த இடத்தை விட்டு போகாமல் இயேசு நோக்கி பார்த்தாள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கேட்டார், சிறிய ஒருவன் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்று கேட்டார். இல்லை, இல்லை ஆண்டவரே என்று சொன்னார். உடனே நான் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க மாட்டேன், இனி பாவம் செய்யாதே, நீ போ என்று சொல்லி ஆண்டவர் ஆசீர்வதித்து அனுப்பினார். ஆக பாவ மன்னிப்புக்காக இயேசுவை தேடி வரும்போது சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுத்து வெட்கப்படுத்தாமல் நடத்துகிறார்.
அடுத்தபடியாக சுகத்துக்காக இயேசுவை நோக்கி பார்க்கும்போது வெட்கப்படுத்த மாட்டார். பருபாடு உள்ள ஸ்திரீ சுமார் 12 ஆண்டுகளாக தன்னுடைய வியாதி நிமித்தமாக மிகவும் வேதனைப்பட்டு உதிரப்போக்கு நீங்கும்படியாக அநேக மருத்துவரை நாடினாள். ஆனால் பணமெல்லாம் செலவழித்து விட்டது, சுகம் கிடைக்கவில்லை. கடையை இயேசுவை குறித்து கேள்விப்பட்டார். இயேசு இலவசமாக எல்லா நோய்களையும் குணமாக்குறார்னு சொல்லி கேள்விப்பட்டபடியால் அவள் இயேசுவை தேடி வந்தாள். தைரியத்தோடு வீட்டை விட்டு வெளியே வந்து, நான் அவரை தொட்டால் குணமாவேன் என்று சொல்லி வாயில் அறிக்கை செய்து கொண்டே வந்தாள். அப்படி அறிக்கையிட்டபடியால் விசுவாசம் வந்தது. அந்த திரளான கூட்டத்துக்கு மத்தியிலே கூட அவள் தைரியமாக இயேசுவை தொட்டாள், அங்கே குணமாக்கப்பட்டாள். பிரியமானவர்களே, அவள் எல்லா தடைகளையும் தாண்டி தேவனை விசுவாசித்து வந்தபடியால் தேவன் அவளை வெட்கப்படுத்தவில்லை. அதேபோல் நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட நம்ம ஆண்டவரை மாத்திரம் விசுவாசிக்கும் போது வெட்கப்படுத்த மாட்டார். ஒருவேளை டாக்டருடைய மருத்துவத்தினால் கைவிடப்பட்டாலும், மருந்து மாத்திரை நம்முடைய வியாதிக்கு ஏற்ற சுகத்தை கொடுக்காவிட்டாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லா நோய்களையும் குணமாக்க வல்லவராக இருக்கிறார். மூன்றாவதாக ஆசீர்வாதத்துக்காக இயேசு நோக்கி பார்க்கலாம். அவர் ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறவர். லூக்கா 5ஆம் அதிகாரத்தில் பேதுரு மீன் பிடிக்க போனான், ஒரு மீனும் கிடைக்கவில்லை. அந்த ஆண்டவராக இயேசு அங்கே கடற்கரைக்கு போய் அவன் படகுல உட்கார்ந்து தேவனுடைய வார்த்தையை பிரசங்கித்தார். பேதுரு இயேசுவை நோக்கி பார்த்தான், கர்த்தருடைய வார்த்தையை கேட்டான். பின்பு ஆண்டவர் வந்து சொன்னார், இப்பொழுது இனி மீன்களை பிடிக்கும்படி சற்று ஆழத்தில் தள்ளிக்கொண்டு போடு என்று சொன்னார். அவன் தேவனுடைய உம்முடைய வார்த்தையின்படி போடுகிறேன்னு சொல்லி ஆண்டவரை விசுவாசித்து போட்டபடியால் திரளான மீன்கள் கிடைத்தது. நம்முடைய வாழ்க்கையில் கூட எல்லா ஆசீர்வாதத்தையும் அவர் கொடுக்க வல்லவர். ஈசாக்கின் நாட்களில் பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. பஞ்சத்தினால் அந்த தேசத்தில் உள்ள மக்கள் பாதிக்கப்பட்டு அங்கே விவசாயம் பண்ணாமல் முடியாமல் இருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் வந்து ஈசாக்கோடு பேசி, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார். அவன் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து அந்த பஞ்ச தேசத்திலே விதை விதைத்தான், 100 மடங்கு பலன் அடைந்தான். அது மாத்திரமல்ல, அங்குள்ள எல்லா பிரபுக்கள், அங்குள்ள எல்லா விதமான பெரிய பெரிய ஆட்களை காட்டிலும் அவன் பெரிய பணக்காரனாக ஆனான்னு சொல்லி பார்க்கணும். அப்போ அந்த அளவுக்கு ஆண்டவர் வந்து ஈசாக்கை வெட்கப்படுத்தாமல் பிரகாசமடைய செய்தார்.
ஆனால் இயேசு அறியாத அந்த புறஜாதி மக்கள் பஞ்சத்திலே வெட்கப்படுத்தப்பட்டு துக்கப்பட்டு அவர்கள் காணப்பட்டார்கள். ஆகையால் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்திலையும் நாம் இயேசு நோக்கி பார்த்த நிச்சயமாக வெட்கப்படுத்த மாட்டார். பல்வேறு தடைகள் மத்தியிலையும் கூட நாம் இயேசு நோக்கி பார்த்தால் வெட்கப்படுத்த மாட்டார். நம்முடைய வாழ்க்கையில் என்ன ஒரு தடையானாலும் அந்த தடையை நீக்கி போட அவர் வல்லவராக இருக்கிறார். தானியேலின் நாட்களில் தானியேல் ஆண்டவருக்கு பயந்து ராஜாவுடைய அரண்மனையில் உண்மையாக வேலை செய்தான். ஆகையால் எந்த ஒரு குற்றமும் அவன் மேல் காணப்படவில்லை. அவனுக்கு கீழே உள்ள அதிகாரிகள், தேசாதிபதிகள் அவனை குற்றம் சாட்டும் பொருட்டாக அங்கே அவர்கள் ஒரு சட்டத்தை பிறப்பித்தார்கள். ராஜாவுடைய சமூகத்தில் ராஜாவாகிய உம்மை ராஜாவை தவிர மற்ற எந்த தேவனையாவது மனுஷனாக நோக்கி பார்த்தால் 30 நாள் அளவும், ராஜாவை தவிர வேறு தேவர்களை கூப்பிட்டால் அவர்களுக்கு சிங்கக்கெபியிலே போடப்பட வேண்டும் சொல்லி ஒரு சட்டத்தை ஏற்றி அந்த சட்டத்தை பாஸ் பண்ணும்படியாக ராஜாட்ட போய் கையெழுத்து கேட்டார்கள். ராஜா கையெழுத்து போட்டு விட்டார். ஆனால் தானியேல் தைரியமாக ஆண்டவரே நோக்கி பார்த்தான். தினசரி 3 வேளை முன் செய்த எப்படி செய்தான் அதே போல 3 வேளை செபித்தான். ஆண்டவர் நோக்கி பார்த்தார். அங்கே சிங்கக்கெபியில் போடும்படியாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சிங்கக்கெபியில் தள்ளப்பட்டாலும் தேவன் தானியேலை காக்கும்படியாக தூதனை அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். ஆகையால் சிங்கம் சேதப்படுத்தவில்லை. அவன் வெளியே சந்தோஷத்தோடு வந்தான். அவனை குற்றம் சாட்டிய 120 தேசாதிபதிகள் பிரதானிகள் குடும்பத்தோடு அந்த சிங்கக்கெபியிலே தள்ளப்பட்டார்கள், போடப்பட்டார்கள். அவர்கள் உள்ளே போகும் முன்பாக சிங்கங்கள் அவர்கள் சுக்கு நூறாக நொறுக்கப்பட்டது. விதமாக ஆண்டவரை நோக்கி பார்த்த தானியேலுடைய முகம் பிரகாசமடைந்தது. தேவன் வெட்கப்படுத்தாமல் நடத்தினார். பதவி உயர்வு கிடைத்தது. இயேசு தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது. அதேபோல் நாமும் இந்த உலகத்திலையும் கூட எல்லா காரியங்களிலும் நம் கர்த்தரையே நோக்கி பார்க்கும்போது நிச்சயமாக ஒருபோதும் வெட்கப்படுத்த மாட்டார். ஆகையால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதம் முழுவதிலும் உங்களுடைய எந்த தேவையானாலும், வியாதியா, அந்த பண பிரச்சனையா, பிள்ளைகளுடைய படிப்பு காரியமா, திருமண காரியமா, எதுவானாலும் நீங்கள் தேவன் நோக்கி பார்க்கும்போது நிச்சயமாக வெட்கப்படுத்தாமல் நடத்த வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாம் எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.